முன்னைய ஆட்சியாளர்கள் உகண்டாவில் பதுக்கி வைத்துள்ள பணத்தை நாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளரும் சட்டத்தரணியுமான நிலாந்தி கொட்டஹச்சு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், முன்னைய அரசாங்கம் உகண்டாவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் முதலீடு செய்துள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். கருப்பு பணம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவங்களும் உள்ளன. எங்களுடைய அரசாங்கத்தின் போது களவாடப்பட்ட சொத்துக்களை, பணத்தை மீட்பதற்கான சட்டங்களை இயற்றவுள்ளோம். நான் தெரிவித்த சில கருத்திற்காக எனக்கு எதிராக அவதூறு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தனர். எனக்கு உகண்டா குமாரின் மெனிக்கே என பட்டப்பெயர் சூட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் நான் ஆற்றிய உரைகளின் போது சட்ட ஒழுங்கு நீதியை நிலைநாட்டுவது குறித்தும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட அனுரகுமார திசாநாயக்கவினால் அதனையே செய்ய முடியும் என்பதையும் நான் குறிப்பிட்டிருந்தேன். எங்களுடைய முழுமையான திட்டத்தின் களவாடப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கான அமைப்பொன்றை ஏற்படுத்த உறுதியளித்திருந்தோம். பணம் அச்சிடும் டி லாரு நிறுவனம் இலங்கையில் அச்சடித்த பணத்தின் ஒரு பகுதியை உகண்டாவிற்கு அனுப்பியது என்பதை நான் அறிந்திருந்தேன். என்னுடைய கருத்து பேசுபொருளாக மாறியது. நான் தெரிவித்த விடயங்களிற்கு நான் முழுமையாக பொறுப்பேற்கின்றேன் என்றார்.